சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ஹோட்டலில் பார்த்தா ராஜாங்கம், மோகனா, சாவித்திரி, தாமரை, ஈஸ்வரி எல்லாரும் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க அப்படியே போயிட்டு சேதுவையும் கூட்டிகிட்டு நாம் இங்கே இருந்து கொடைக்கானலில் இருந்து நம்ம ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ தான் பார்த்தா சாவித்திரி சொல்லுது, என்னென்ன அப்படியே சேதுவை கூப்பிட்டுட்டு கொடைக்கானலை விட்டு போகலாம்னு சொல்கிற, இன்னும் 2 நாள் இங்கே இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், அப்போ தான் பார்த்தா ஈஸ்வரி, எதுக்கு அத்தாச்சி வந்தோம், வேலை முடிஞ்சிருச்சு, மாமாவும் மலர் கண்காட்சியை திறந்து வச்சிட்டாரு, இங்கேயே 2-3 நாள் இருந்துட்டோம்ல, சேதுவும் அங்கே இருந்து கிராமத்துக்கு போய் சடங்கெல்லாம் பண்ணணும்னு சொன்னீங்க, அதையும் முடிச்சாச்சுல்ல, அப்புறம் எதுக்கு நாம் ஊருக்கு கிளம்ப வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், இவங்க வேற எங்கே நான் நினச்சி வந்த காரியமே நடக்கலையே, என் மக தாமரையை இந்த சேதுக்கு கட்டி வச்சு இங்கே இருந்து ஊருக்கு போகையில் என் அண்ணனுடைய மருமகளா என் மக போகணும் அப்படின்னு நினச்சேன், எதுவுமே நடக்கலை, இந்த சேது தான் நேற்று நைட்டு அந்த கிராமத்திலேயே தங்கிட்டானே, இன்னும் இன்னைக்கோ நாளைக்கோ தங்குனாதானே நான் நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி நினச்சிக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் ஒன்றும் இல்லை மதினி, கொடைக்கானலில் ரொம்ப நல்லா இருக்குது, அதான் இன்னும் 2 நாள் இருந்து தங்கி சுற்றி பார்க்கலாமே அப்படின்னு அண்ணங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு இங்கே சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்போ தான் ராஜாங்கம், இல்லை சாவித்திரி, எனக்கும் ஊரில் வேலை இருக்குது, எனக்கு அடுத்தடுத்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, நான் ஊருக்கு போகணும், வாங்க நம்ம அப்படியே சேதுவை கூப்பிட்டுட்டு ஊருக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லிடுறாரு. சரி வாங்க கிராமத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் பார்த்தா அந்த கிராமத்துக்கு வாராரு. ராஜாங்கம் வண்டியை விட்டு இறங்குனதும் வேகமாக பார்த்தா தமிழ் அழுதுகிட்டு ஓடி வரவும், என்ன தமிழ் ஏன் இப்படி அழுதுட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்குறாங்க. அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் பார்த்தா மோகனாவை கட்டி பிடிச்சி அழுகவும், என்னாச்சு தமிழ் ஏன் அழுகிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனா கேட்குறாங்க. ராஜாங்கமும் என்னம்மா ஏன் அழுகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவரை நேற்று நைட்ல இருந்து காணோம் மாமா, மாமா எங்கே போனார்னே தெரியல, எல்லா இடத்துலையும் விசாரித்து பார்த்தேன், இப்போ விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு அவர் காட்டு பக்கமாக போயிருக்கிறத பார்த்து ஒருத்தர் சொல்லி இருக்கிறாரு. மாமா நேற்று நைட்டே என்கிட்ட இதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தார், குழந்தை ஆசையில் இவர் பைத்தியம் பிடிச்சி போய் திரியிறாரு மாமா, அவர் குழந்தை ஆசையில் காட்டுக்குள்ளே போய் மந்திரப்பூ எடுக்க போயிருக்கிறாரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் ராஜாங்கத்துக்கு பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுது. உடனே ராஜாங்கத்துக்கு சாமியார் சொன்னது தான் ஞாபகத்துக்கு வருது. ஒருவேளை சாமியார் சொன்னது உண்மையாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் மோகனா முகத்தை பார்க்குறாரு. மோகனாவும் பார்த்தா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. சரி எப்படி காட்டுக்குள்ளே போனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் கேட்கவும், இந்தா இவர் இருக்கார்லா மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழும் அந்த பிச்சைக்காரரை காட்டவும், இந்த பிச்சைக்காரர் தான் மாமா சொன்னார், அந்த காட்டுக்குள்ளே போயிருக்கிறாரு, இந்த பக்கமாக தான் போனார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொன்னார்.
அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்கவும் இந்த ராஜாங்கம் பார்த்தா அந்த கிராமத்தோட பெரியவங்க கிட்ட எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த காட்டுக்குள்ளே உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் அனுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் விசாரிக்கும் போது அப்போ தான் பார்த்தா காட்டுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய காட்டு யானை சுற்றிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே யானை காவலுக்கு இருந்தவரையும் அது குத்தி கொன்று போட்டுருச்சான். இப்போ தான் தகவல் வந்துச்சு. அதனால் இப்போ காட்டுக்குள்ளே போகிறது கொஞ்சம் கஷ்டந்தாயா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கிட்ட சொல்லவும் ராஜாங்கம் பார்த்தா கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு. என்னையா இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? உங்களை நம்பி தானே என் பிள்ளைய விட்டுட்டு போனேன், இப்படி கடைசியில் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கோவப்படுறாரு. ராஜாங்கம் பார்த்தா உடனே போலீஸ்க்கு கால் பண்ணுறாரு. போலீஸ்க்கு கால் பண்ணதும் அங்கிருந்து பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆட்கள் எல்லாம் வந்துடுறாங்க. சார் என்ன சார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கேட்கவும், இந்த மாதிரி என்னுடைய மகன் சேது காட்டுக்குள்ளே போயிருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, என் பிள்ளைய நீங்கள் தான் கண்டுபிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை ஒரு அமைச்சராக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே பார்த்தா ராஜாங்கம் அவருடைய அமைச்சர் பதவியை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. என்னுடைய மகனை இன்னும் 24 மணி நேரத்துக்குள்ளே கண்டுபிடிக்கணும், இது என்னுடைய ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் சரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போலீஸ்காரங்க பார்த்தா காட்டுக்குள்ளே போகிறதுக்காண்டி தயாராகிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா தமிழ் வேகமாக போய் காட்டுச்சம்மன் கிட்ட நின்று, என் புருஷன் இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே இங்கே வரணும், அப்படி என் புருஷன் இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே இங்கே வரலைன்னா நான் காட்டுக்குள்ளே போவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் காட்டுச்சம்மன்கிட்ட நின்று கும்பிட்டுக்கிட்டு இருக்கு. இங்கே மோகனா தமிழை பார்த்து அழுகவே ஆரம்பிச்சிடுறாங்க. இவன் மேலே நாம் கோவப்பட்டுக்கிட்டு இருந்தேன், ஆனால் சேது மேலே இம்புட்டு பிரியமாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனாவும் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. சரி வா தமிழ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கூப்பிட, இல்லை அத்தை அவர் இன்னும் ஒரு மணி நேரத்தில் இங்கே வரணும், அவர் வந்த செய்தி எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் இந்த இடத்த விட்டே நகருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பார்த்தா காட்டுச்சம்மன் கிட்டேயே நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்குது.